ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இந்த லைஃப் ஸ்டைலில் எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரே ப்ராப்ளம்னா ஹேர் ஃபால் ப்ராப்ளம் தான். ஹேர் ஃபால் மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப், ஸ்பிளிட்டன்ஸ் இது மாதிரி ஹேரில் நிறைய ப்ராப்ளம் வந்து நம்ம தினமும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு வந்து சொல்யூஷனும் தேடி நம்ம ஓடிட்டே இருக்கிறோம். ஆனால் நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் வந்து யாருக்குமே கிடைக்கிறது இல்லை. ஏதாவது இப்போ நம்ம ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா இன்னொரு பிரச்சனைக்கு அடுத்த சொல்யூஷன் தேட வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நேச்சுரலாக நமக்கு நாமே எப்படி ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு டூ த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி நான் ஒரு ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா பல்க் அமௌண்ட்டாக கரிசலாங்கண்ணி கிடைச்சதுனால அப்படியே அதை வந்து ஜூஸ் எடுத்து இந்த தேங்காய் எண்ணெயில் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக என்னோடய பேட்ச் கம்ப்ளீட் ஆக ஆக நான் இந்த ஹேர் ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். நல்ல ரிசல்ட்டு கூட கிடைக்கும். என்னோடய ஹேர் க்ரோத்துக்கு மெயினாக எக்ஸ்டர்னலாக நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ அதே மாதிரி இன்டர்னலாக ஃபுட்டும் வந்து நல்லா தான் எடுத்துக்கிட்டோம்னாலே ஹேர் வந்துட்டு நல்லா க்ரோ ஆகும். இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஆயில், ஷாம்பு இதெல்லாமே கொஞ்சம் நல்லா தான் இருந்ததுன்னா நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். முடியும் வந்துட்டு நல்லா நேச்சுரலாகவே க்ரோ ஆகுதுங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் போட்டு நான் ரெடி பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு செம்பருத்தி பூ, அப்படி இல்லைன்னா அதோட மொட்டா இருந்தால் கூட ஓகே தான். அப்புறமா செம்பருத்தி தழை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மருதாணி வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நிறைய சேர்த்திட்டோன்னா முடி வந்து செம்பட்டை ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு லெமனை ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸ் வந்து அதில் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து சேர்த்தக்கூடாது. அந்த ஜூஸையும் சேர்த்திட்டு லெமனையும் அதுலேயே போட்டுடலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இது மட்டும்தான் அதில் வந்து நம்ம இப்போ சேர்த்தி கிரைண்ட் பண்ண போகிறோம். இது கூட தண்ணி சேர்த்தாதனால அலோவேராவோட அந்த ஃபுல் பழுப்புமே இதில் வந்து சேர்த்திக்கலாம். நெல்லிக்காய் இருந்ததுன்னா அது கூட சேர்த்திக்கலாம். எங்கிட்ட அன்றைக்கி ஒரே ஒரு நெல்லிக்காய் இருந்ததுனால அதையும் வந்து தட்டிட்டு சேர்த்திக்கிட்டேன். சீடையுமே அது கூடயே நம்ம வந்து சேர்த்திடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு தண்ணி விடாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த பொருள் எல்லாமே கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கிற தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயே தோட்டத்தில் வந்து தேங்காய் பறித்து அதை காய வச்சு அதுக்கப்புறமா அதை மிஷினில் கொடுத்து ஆட்டி எடுத்த பியோரான கோகோனட் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணுறதுனால பியோரான தேங்காய் எண்ணெயில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சரையும் இது கூட சேர்த்திட்டு, அதாவது இந்த ஆயில் கூட சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ சொன்ன அளவு எல்லாமே ஒரு ஃபிஃப்டி எம்எல் இருக்கிற ஆயிலுக்கு கரெக்டாக இருக்கும். கைப்பிடி அளவு எல்லாமே எடுத்தோம்னா போதும். ஃபிஃப்டி எம்எல் அல்லது ஹண்ட்ரட் எம்எல் ஆயிலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ஆயிலையும் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற மிக்சரையும் நல்லா கலந்து, இப்போ ஆயில் தனியாக இந்த மிக்சர் தனியாக இல்லாத மாதிரி ரெண்டுமே நல்லா சேர்ந்த மாதிரி நல்லா கலந்துகிட்டே இருப்போம். ரெண்டும் மிக்ஸ் ஆகிறது எப்படி தெரியும்னா, இந்த சைடில் மட்டும் கொஞ்சமாக ஆயில் இருக்கும், பாக்கி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த டைமில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா அகலமான கடாய் வந்து எடுத்துக்கலாம். அடி வந்து கனமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதை விட அயன் கடாயாக இருந்ததுன்னா அயனோட கண்டென்ட் கூட இது கூட வந்து சேரும். இப்போ வந்து நம்ம கைவிடாமல் சிம்மிலேயே வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா ஸ்டவ் வந்து ஆனில் தான் இருக்குது. இந்த டைமில் ஒரு கொஞ்சமாக வெந்தயமும் அதுக்கப்புறம் மெயின் மேஜிக் இன்க்ரீடியன்ட் கூட சொல்லலாம், கருஞ்சீரகமும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்துட்டு ஊற வச்சுட்டு சேர்த்துறதுனாலும் கிரைண்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். நான் வந்து முன்னாடியே அதை சோக் பண்ணாதனால இப்படியே வந்து நான் சேர்த்திக்கிறேன். இதுவும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. கருஞ்சீரகமும் வெந்தயமும் சேர்த்திட்டு இப்போ கைவிடாமல் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஆயில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு மாதிரி நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஒயிட் கலராக இருந்த ஆயில் நல்லா எல்லோ கலர் ஆகும். அதுக்கப்புறமா மேலே வந்து பபிள் பபிளாக வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி ஆகும்போது நம்ம போட்ட கிரைண்ட் பண்ண எல்லா பொருளும் அடியில் போயிடும். இந்த ஆயிலெல்லாம் வந்து மேலே நிற்கும். இதுதான் வந்து ஸ்டேஜு. இது நம்ம வீடியோவில் வந்து பார்க்கும்போது தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆயில் பாட்டில் காமிச்சேன்னா, இதுக்கு முன்னாடி பேட்ச் நான் ரெடி பண்ணனது அந்த கரிசலாங்கண்ணி ஆயில் வந்து ஃபுல்லாகவே எனக்கு தீர்றதுக்காச்சு. அதனால தான் நான் இந்த பேட்ச் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த ஆயிலுமே நல்லா தான் இருந்தது. ஆனால் இப்போ கரிசலாங்கண்ணி கிடைக்காதனால நான் வந்து வீட்டுக்கு பக்கத்தாடியே இருக்கிற எல்லா நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டும் வச்சு தான் இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் வந்து இருக்கும். ஆனால் ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்மளோட ஹேரை நம்ம கண்டுக்காமல் விட்டோம்னா ஹேர் க்ரோத் வந்து இருக்காது. ஹேரை வந்து நம்மளும் அடிக்கடி நல்லா ஆயிலெல்லாம் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னாலே ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். மற்றபடி அதுக்கு நம்ம நிறைய எதுவும் செய்யலைனாலும் நல்ல ஹேர் ஆயில் பண்ணிகிட்டு இருந்தோம்னாலே போதும். மெயினாக எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கணும். ஏன்னா நம்ம அந்த ட்ரை ஃப்ரிஸி ஹேரோடையே ஹேர் வந்துட்டு வாஷ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா திரும்பவுமே ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆகும், ஸ்பிளிட்டன்ஸ் வரும், டேண்ட்ரஃப் வர்றதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது.
ப்ராப்பராக ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிகிட்டே வாங்க. ஹேர் க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். இந்த ஹேர் ஆயில் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சொட்டை, அதுக்கப்புறம் முடி வந்து செம்பட்டையாக இருக்கிறது, டேண்ட்ரஃப், ஸ்பிளிட்டன்ஸ், இது மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஹேர் ஆயில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் உங்கள் கையில் என்னெல்லாம் நேச்சுரலாக கிடைக்குதோ அந்த பொருளை வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.